செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்தால் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்த துளாராசி என்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வது என்பது லட்சுமிகரம் என்று கூறுவார்கள். ஆகவே பழைய பாக்கிகள் வசூலாகும், தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். இந்த பன்னிரண்டு ராசிகளிலேயே சில ராசிகள் தான் யோகத்தை பெறுகின்ற ராசி இந்த ஆண்டுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் யோகம் பெறுகின்ற ராசிகள் ஒரு ராசியாக இந்த துலா ராசி அமைந்திருக்கிறது. இதுவரை உங்களுக்கு ஆறாம் இடத்திலே எட்டாம் இடத்திலே இருந்த குரு பகவான், அதாவது அஷ்டம குருவாக இருந்த குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பாகியஸ்தானமான ஒன்பதாம் இடம் செல்ல இருக்கிறார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வருகிறார். ஆகவே கேதுவும் உங்களுக்கு லாபத்தை தருவதாக இருக்கிறார். அதன் பிறகு ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வருகிறார். அந்த ராகு பகவான் பெரிய கெடுதலை எதுவும் செய்ய மாட்டார். என்றால் குருடைய பார்வை அவருக்கு அமைய இருக்கிறது. ஆகவே பெரிய கெடுதல்கள் எதுவும் செய்ய மாட்டார். ஆக இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். எப்படிப்பட்ட தடைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த தடைகளெல்லாம் விலகி திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த வருடத்திலே திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள் திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே முதிர் கன்னிகைகளுக்கும், அதாவது பல வருடங்களாக பார்த்து ஐந்து ஆறு வருடங்களாக பத்து வருடங்களாக பார்த்தும் எவ்வளவு பரிகாரம் செய்தும் அது நடக்கவில்லையே, திருமணம் நடக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த முதிர் கன்னிகைகளுக்கும் மேலும் ஆண்களுக்கும் கூட விரைவில் திருமணம் இந்த வருடம் நிச்சயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்க. என்றால் இந்த வருடம் உங்களுக்கு கேதுவும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே வருகிறார், குரு பாக்கியஸ்தானத்திலே வருகிறார், லட்சுமிகரமான இடத்திலே சனி பகவான் வருகிறார். ஆகவே எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் தொழில்துறையில ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள். அந்த முயற்சிகள் அனைத்தும் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு அனைத்து முயற்சிகளும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் சரி, நல்ல மகசூல், நல்ல வருமானம், நல்ல விலை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். விலைவாசிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை விளை விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. மேலும் மாணவர்கள் இந்த வருடம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். துளாராசியிலே பிறந்த அன்பர்கள் நீட் தேர்வு எழுதினால் நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து மெரிட்டிலேயே உங்களுக்கு நல்ல இடங்களிலே நல்ல கல்லூரிகளே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள். மேலும் பயிற்சி வகுப்புகளுக்கு சென்றவர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் பெண்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கிறது. பெண்களுக்கு உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை வருகிறது. இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு போட்டிகள், பொறாமைகள், பிரச்சனைகள், அக்கம் பக்கம் சண்டைகள், உறவினர்களுடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் நீங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடுவு காலம் பிறக்கும். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்கள் தர இருக்கிறது. மேலும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு தூரதேச யாத்திரைகளை செய்யலாம், தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். அதன் மூலமாக நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். கடவுளுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் கூட மே பதினான்காம் தேதிக்கு பிறகு நன்றாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைத்து நல்ல இடங்களிலே உங்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நீங்கள் கடந்த சில வருடங்களாக வேலை மாற்றத்துக்கு எதிர்பார்த்தீர்களே, ஆனால் நிச்சயமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் விரும்பிய இடத்துல வேலை மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. மேல் அதிகாரிகளுடைய நட்பு, உங்கள் கீழ் பணிபுரிந்த பணியாளர்களுடைய நட்பு அனைத்தும் கிடைக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தானாகவே மருத்துவ உதவி இல்லாமலேயே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது கடந்த சில வருடங்களாக எத்தனையோ மருத்துவங்கள் செய்திருந்தும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். எந்த மருத்துவ உதவியும் இந்த வருடம் தேவையில்லை. துலா ராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய கஷேத்திரமாக இருப்பது ஸ்ரீரங்கம். ஆக ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு சந்நிதியிலும் இரண்டு இரண்டு நெய் தீபங்கள் வைத்துவிட்டு வர வேண்டும். எல்லா சந்நிதியில் இருக்கிற கடவுளுக்கும் நீங்கள் பிரார்த்தனை செய்து கடைசியிலே ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கிழக்கு கோபுரம் வழியாக சென்றீர்களே ஆனால் சிங்கப்பெருமாள் கோயில் என்று தனியாக ஒரு பெரிய கோயில் இருக்கிறது. அங்கே கோயில் சென்று சிங்கப்பெருமாளை வழிபட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைய முடியும். இந்த வருடம் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா வகையிலும் நீங்கள் முன்னேற்றத்தை அடைந்து சந்தோஷத்தை வருகின்ற சந்தோஷத்தை அடைந்து யோகத்தை அடைகின்ற ஆண்டாக இந்த அந்த ஆண்டு இருக்கிறது. இதன் மூலமாக இந்த வருடம் துளாராசியில் பிறந்தவர்கள் எண்பது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.